அமில வீச்சால் பார்வையை பறிகொடுத்த 17 வயது மாணவி சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 95.6% மதிப்பெண் பெற்று பலரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். Chandigarh ஐ சேர்ந்த kaafi தனது 3 வயதின் போது அமில வீச்சால் பாதிக்கப்பட்டு கண் பார்வையை பறிகொடுத்தார். கண்களை இழந்தாலும் கல்வியின் மூலம் கனவை எட்டிப்பிடிக்க நினைத்த kaafi Chandigarh இல் உள்ள பார்வை மாற்றுத்திறனாளி பள்ளியில் சேர்க்கப்பட்டார். விடாமுயற்சியுடன் படித்து 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 95.2% மதிப்பெண்கள் பெற்றதோடு தற்போது சிபிஎஸ்இ 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலும் 95.6% மதிப்பெண்கள் பெற்று சாதித்திருக்கிறார். படிப்பில் சாதித்த kaafi IAS அதிகாரியாக வேண்டும் என்கிற தனது கனவை நிச்சயம் ஒரு நாள் நனவாக்குவேன் என நம்பிக்கையுடன் பேசி சிலிர்க்க வைக்கிறார்.
My parents have been a huge support system and inspiration. I mean, how they sacrificed for me, so I just want to pay back to them a little bit. So this thing pushes me a lot to do better and better in my life.